Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நெல்லையில் ஐடி ஊழியர் கவின் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மொத்த தமிழகத்தையும் உலுக்கி போட்டது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடந்த இந்த கொடூர சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆணவ கொலை செய்யப்பட்ட சாஃப்ட்வேர் என்ஜினியரான கவின் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்தவர். சித்த மருத்துவரான அவரது காதலி சுபாஷினி நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதியைச் சேர்ந்தவர். கவின் ஆதிதிராவிடர் சமூகம், சுபாஷினி மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம். அக்கா வேறு சமூகத்தைச் சேர்ந்தவரை காதலிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாத சுபாஷினி தம்பி Surjith சம்பவத்தன்று கவினை நேரில் வரவழைத்து வெட்டி கொலை செய்தார். அப்பாவிடம் கல்யாணம் பற்றி பேசலாம் என்று Surjith அழைத்ததால் கவினும் நம்பி சென்றார். ஆனால் ஏற்கனவே தான் மிளகாய் பொடி அரிவாளை பதுக்கி வைத்திருந்த இடத்துக்கு கவினை அழைத்துச் சென்ற Surjith மிளகாய் பொடியை தூவி கவினை வெட்டி சாய்த்தார். இந்த கொலை தொடர்பாக Surjith எஸ்ஐக்களான அவரது அப்பா சரவணன், அம்மா கிருஷ்ணகுமாரி, உறவினர் ஜெயபால் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கிருஷ்ணகுமாரி தலைமறைவாகிவிட்டார். மற்ற மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். Surjith தனியாக இந்த கொலையை செய்தார். மற்ற யாருக்கும் இதில் தொடர்பு இல்லை என்பது போல் முதலில் தகவல் வெளியாகி இருந்தது. கவின் காதலி சுபாஷினியும் கூட அதைத்தான் சொல்லியிருந்தார். கவினும் நானும் காதலித்தது உண்மைதான். Surjith கவினுடன் நன்றாக பேசி வந்தான். எதற்காக கொலை செய்தான் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த கொலையில் என் அம்மா அப்பாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்களுக்கு கொலை பற்றி எதுவும் தெரியாது என்று வீடியோ வெளியிட்டிருந்தார். ஆனால் சிபிசிஐடி போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. மொத்த கதையும் தலைகீழாக மாறிவிட்டது. இது பற்றி சிபிசிஐடி போலீஸ் உயரதிகாரிகள் சிலர் கூறியது: கவின் கொலை வழக்கில் இதுவரை அறுபத்தோரு சாட்சிகளை விசாரித்து வாக்குமூலம் பெற்றிருக்கிறோம். சிசிடிவி கேமரா பதிவுகள், செல்போன் உரையாடல்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களையும் பெரிய அளவில் ஆய்வு செய்திருக்கிறோம். இதில் Surjith மட்டுமே கொலையாளி அல்ல. அவர் மட்டுமே இதை திட்டமிட்டு தனிப்பட்ட முறையில் செய்யவில்லை. மாறாக குடும்பத்தினருடன் சேர்ந்து இந்த கொலையை செய்திருப்பதை உறுதி செய்திருக்கிறோம். சுர்ஜித்தின் பெற்றோர், அவரது உறவினர் ஜெயபால் என எல்லோருக்கும் தெரிந்தே இந்த கொலை நடந்திருக்கிறது. இவர்கள் கூட்டாக திட்டமிட்டே கொலையை செய்திருக்கின்றனர். குறிப்பாக Surjith அப்பா சரவணன் கொலை திட்டத்தை முடிப்பதற்காக ஒரு வாரம் முன்பே மகனுக்கு போலி எண் கொண்ட பைக்கை வாங்கி கொடுத்துள்ளார்.
சம்பவத்தன்று கவினை கொன்றதும் அப்பாவுக்கு தகவல் தெரிவித்த Surjith ஏற்கனவே போட்டு வைத்திருந்த திட்டத்தின்படி கயத்தாரில் உள்ள ஜெயபாலின் குவாரிக்கு சென்றார். கொலைக்கு பயன்படுத்திய அனைத்து ஆதாரங்களையும் அழிக்கும்படி சரவணன் சொன்னார். குறிப்பாக இரத்தக்கரை படிந்த சட்டை, போலி பைக் நம்பரை எரித்து விடும்படி சொன்னார். அதன்படி சுர்ஜித்தும் ஜெயபால் குவாரிக்கு சென்றார். அவர் கொலை செய்துவிட்டு வந்திருப்பது தெரிந்தும் அனைத்து ஏற்பாடுகளையும் ஜெயபால் செய்து கொடுத்திருக்கிறார். இரத்தக்கரை படிந்த சட்டை உள்ளிட்ட ஆதாரங்களை அங்கேயே இரண்டு பேரும் தீயிட்டு கொளுத்தினர். Surjith அம்மா கிருஷ்ணகுமாரியும் கொலை திட்டம் பற்றி நன்கு அறிந்திருந்தார். கவினை கொலை செய்து முடித்ததும் தனியார் கல்லூரி அருகே மகனுக்காக கிருஷ்ணகுமாரி காத்திருந்தார். இரத்தக்கரையுடன் வந்து அம்மாவை பார்த்து பேசிவிட்டுத்தான் ஜெயபால் குவாரிக்கு சென்றார் Surjith. அதன் பிறகு சரவணனும் கிருஷ்ணகுமாரியும் கொலை செய்யப்பட்டு கிடந்த கவின் சடலத்தை நேரில் போய் பார்த்தனர். இதை ஒரு போலீஸ் அதிகாரி நேரடியாக பார்த்திருக்கிறார். இன்னொரு பக்கம் கொலை நடப்பதற்கு ஆறு ஏழு மாதம் முன்பிருந்தே Surjith குடும்பத்திடமிருந்து கவினுக்கு மிரட்டல் வந்திருக்கிறது. கைது செய்யப்பட்டிருக்கும் ஜெயபால் கடந்த ஜனவரி மாதம் கவினுக்கு போன் செய்தார். தனது குவாரிக்கு வந்து பேசும்படி அழைத்தார். கவினும் குவாரிக்கு சென்றார். அப்போது அவரை பகிரங்கமாக மிரட்டியிருக்கிறார் ஜெயபால். இனிமேல் நீ சுபாஷினியுடன் பேசக்கூடாது என்று எச்சரித்திருக்கிறார். ஆனால் கவினும் சுபாஷினியும் தொடர்ந்து பேசி வந்தனர். இதனால் மேலும் இரண்டு முறை கவினுக்கு போன் செய்து மிரட்டல் விடுத்திருக்கிறார் ஜெயபால். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள், செல்போன் அழைப்பு சார்ந்த ஆதாரங்களை கைப்பற்றி இருக்கிறோம் என்று போலீசார் கூறினர். இதன் மூலம் அம்மா அப்பாவுக்கு தொடர்பு இல்லை என்று சுபாஷினி கூறியதில் உண்மை இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. கிருஷ்ணகுமாரி இன்னும் தலைமறைவாகத்தான் இருக்கிறார். அவருக்கு எந்த வகையிலெல்லாம் தொடர்பு என்பது பற்றி போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். சுபாஷினியை நேரடியாக கண்டிக்காமல் அவருக்கு தெரியாமல் கவினை குடும்பமே கார்னர் செய்திருந்திருக்க வேண்டும். இருப்பினும் பின்னணியில் என்னவெல்லாம் நடந்தது என்பது பற்றி தொடர்ந்து விசாரித்து வருகிறோம். இதில் இன்னும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியே வரக்கூடும் என்று போலீசார் சொல்கின்றனர்.